உள்ளூர் செய்திகளை உலகளவில் தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திருங்கள் My Velicham TV. திவேட் கல்லூரி டத்தோ மூர்த்தி கந்தையாவுடன் ஓர் சந்திப்பு.
வணக்கம் my வெளிச்சம் டாட் காம் வாசகர்களே, உங்களோடு நான் இணைந்திருப்பது மை வெளிச்சம் மீடியாவோட பிரகம் பண்ற கணபதி பேசிக் கொண்டிருக்கின்றேன். இன்று நாம் வந்து கல்விப்படி நிகழ்ச்சிக்காக நாம் வந்து சா அகாடமி என்று சொல்லப்படுகின்ற காலேஜ் டத்தோ மூர்த்தி கந்தையா அவர்களை வந்து சந்திக்கின்றோம். இந்த சா அகாடமி கடந்த பத்து ஆண்டு காலமாக ஸ்ரீமுடா வட்டார சிலாங்கூர் மாநிலத்தில் உள்ள ஸ்ரீமுடா வட்டாரத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இதுல வந்து மூணு மாடி பில்டிங் அவங்க வச்சிருக்காங்க, கட்டடம் நிறுவி வச்சிருக்காங்க. இதுல கிட்டத்தட்ட கடந்த பத்து ஆண்டு காலமாக சுமார் பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்களை வேலைக்கு அமர்த்தி அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஊதியத்தை ஏற்படுத்தியும் கொடுத்திருக்காங்க இந்த சா அகாடமி சொல்லப்படும் காலேஜ். இந்த காலேஜ் வந்து அரசாங்கம் முழுமையாக அவங்களோட ஒத்துழைப்போடு இந்த காலேஜ் கடந்த பத்து ஆண்டுகளாக இந்த நாட்டில் வந்து தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நம்ம வந்து சந்திக்கவிருப்பது டத்தோ மூர்த்தி கந்தையா அவர்களை வந்து கல்வி படிகள் வெளிச்சம் கல்வி படிகள் நிகழ்ச்சிக்காக நம்ம வந்து சந்திக்கின்றோம். வணக்கங்க டத்தோ மூர்த்தி அவர்களே.
வணக்கம், நான் டாக்டர் மூர்த்தி கந்தையா, சா அகாடமி உரிமையாளர் மற்றும் மலேசிய இந்திய தொழில் பயிற்சி கல்லூரியின் தேசிய தலைவராகவும் இருக்கின்றேன்.
மை வெளிச்சம் கல்விப்படிகள் நிகழ்ச்சியை பார்க்க தவறாதீர்கள். My Velicham T V dot com, Facebook, Twitter, TikTok, இன்ஸ்டாவில் இணைய மறவாதீர்கள். My news, my media, my Velicham T V.